ஹலோ கைஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம இந்த மல்டிமீட்டரை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். யூடியூப் சேனலில் இந்த மல்டிமீட்டரை பற்றி கேட்டால் நிறைய சொல்கிறாங்க. ஆனால் நான் யூஸ் பண்ண போகிறத ஒரு பேசிக்காக தான் யூஸ் பண்ண போகிறேன். இதை பற்றி ஒரு பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் இந்த பிளாக் கலரில் இருக்க மல்டிமீட்டரை பற்றி தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உடனே நினைப்பீங்க, இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்க மல்டிமீட்டர் என்கிட்ட இல்லை ப்ரோ அப்படின்னு. ஸோ ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு மல்டிமீட்டர்லையுமே ஒரே நம்பர்ஸ் தான் போட்டிருக்கும். ஸோ ரெண்டுமே சேம் டூ தான், ஒரு 2-3 ஃபீச்சர்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Welcome back to the NITHI DON channel. First பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு வயர் கொடுத்துருப்பாங்க. அதாவது ரெட்டு பிளாக்னு ஒரு வயர். இந்த வயரில் மல்டிமீட்டரோட கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பின்னு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பின்னில் ரெட்டு பிளாக்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ரெட் கலர் தான் ப்ளஸ்ன்னு சொல்லுவோம், பிளாக் கலர் தான் மைனஸ்ன்னு சொல்லுவோம். அந்த வயர்லேயே நம்ம கையிலேயே பிடிச்சிக்கிற மாதிரி ஒரு ரெண்டு கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பியில தான் நம்ம எல்லாத்தையும் செக் பண்ணணும். அப்புறம் அதில் இருக்க பிளாக் கலர் வயர் நம்ம எங்கே கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த மல்டிமீட்டரில் கம்முன்னு போட்டிருக்காங்க பாருங்க. அந்த கம்மை வந்து நம்ம மைனஸ்னு புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த இடத்துல நம்ம பிளாக் கலர் வயரை கனெக்ட் பண்ணிக்கலாம், அதாவது மைனஸ். ஸோ எந்த மல்டிமீட்டராக இருந்தாலும் அந்த இடத்துல காமன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம மைனஸை கனெக்ட் பண்ணணும். ஸோ இந்த ப்ளஸ்ஸை எங்கே கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா டயோட் சிம்பிளும் ஹோம்ஸ் சிம்பிளும் போட்டிருக்காங்க பாருங்க, எம் ஏவின்னு போட்டிருக்காங்க பாருங்க. அந்த இடத்துல ப்ளஸ்ஸை கனெக்ட் பண்ணணும். எந்த மல்டிமீட்டராக இருந்தாலும் இந்த மாதிரி தான் பார்த்து கனெக்ட் பண்ணணும். அதில் 3 பின்னு கொடுத்திருந்த இடத்துல நம்ம 2 பின்னில் சொல்லிட்டோம், மிச்சம் இருக்க ஒரு பின்னில். அப்புறம் எதுக்காக ப்ரோ அந்த 10Aன்னு போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு வகையான பேட்டரி செக்அப் பண்ணுற ஒரு வழி தான். ஆனால் நம்ம அதை யாருமே அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டோம். அதனால அடுத்ததை பார்க்கலாம். இப்போ நம்மகிட்ட ஒரு 3.7 வோல்ட்டில் ஒரு பேட்டரி இருக்கு. இந்த பேட்டரியில் எவ்வளவு சார்ஜ் இருக்கும் அப்படின்ற இந்த பேட்டரியில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க 3.7 வோல்ட்டுன்னு. அதை வச்சு தான் எல்லா பேரும் சொல்றோம் 3.7 வோல்ட் பேட்டரின்னு. ஸோ அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியுமா, நம்ம செக் பண்ணி பார்க்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பொதுவாக தெரிஞ்சுக்கோங்க. பேட்டரின்னு எடுத்துக்கிட்டாலே அதில் இருக்க பவருக்கு பேர் பார்த்தீங்கன்னா டிசி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறது சின்ன பேட்டரியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பேட்டரியாக இருந்தாலும் சரி, அதில் இருக்க பவருக்கு பேர் டிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ நம்ம செக் பண்ண போகிறது ஒரு பேட்டரி. அந்த பேட்டரியில் இருக்க பவருக்கு பேர் என்ன? டிசி. அந்த டிசியை தான் நம்ம செக் பண்ண போகிறோம். அப்போ மல்டிமீட்டரில் நம்ம டிசி மோட்ல வைக்கணும். அந்த டிசி மோட் பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்க லெஃப்ட் சைடு 600ல இருந்து கீழே இருக்க 200 M வரையும் தான் மல்டிமீட்டரில் வச்சிருக்காங்க. அந்த 20 அப்படின்ற ஆப்ஷன். இந்த 20ல வச்சோம்னா இந்த 20 வோல்ட்டுக்கு உள்ள இருக்க எந்த பேட்டரி வேணா செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்க வச்சிருக்க பேட்டரி 20க்கு மேல வோல்டேஜ் போகுது அப்படின்னா நீங்க 200க்கு மாத்திக்கலாம். ஸோ இப்போ நம்ம அந்த பேட்டரியை செக் பண்ணி பார்க்கும்போது 3.70 வோல்ட் கிட்ட போகுது. அப்ப கரெக்டாக தான் காட்டுது மல்டிமீட்டர். இப்போ நீங்க ஒரு சார்ஜர் அடாப்டர் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதுல எவ்வளவு வோல்ட் வருது அப்படின்னு தெரியலனா இதே மாதிரி டிசி மோட்ல போட்டு நீங்க பிளஸ் மைனஸ் வச்சீங்க அப்படின்னா அதுல வரக்கூடிய வோல்டேஜை காட்டும். அந்த அடாப்டர் 12 வோல்ட் அடாப்டர் இருந்தாலும் சரி, அது 5 வோல்ட் அடாப்டர் இருந்தாலும் சரி. சரி, இப்போ நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்கலாமா? இப்போ ஒரு பேட்டரி இருக்குன்னு வச்சுக்கிறோம். அதுல பிளஸ் மைனஸ்னு போட்டிருக்க அந்த கோடு அழிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. திரும்ப பிளஸ் மைனஸ் கண்டுபிடிக்க நம்ம எல்இடியை வச்சு செக் பண்ணிருப்போம். ஸோ அந்த பிரச்சனையை சால்வ் பண்ற விதமா மல்டிமீட்டர்லயே அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இது தெரியாம ரொம்ப பேர் இருப்பீங்க, இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்க பேட்டரியில செக் பண்ற டிசிலேயே வச்சுட்டு பேட்டரியில இருக்க பிளஸ் மைனஸ் பார்த்து கரெக்டாக கனெக்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல மல்டிமீட்டர்ல ஒரு மைனஸ் சிம்பிள் மாதிரி அமர்ந்த மாதிரி எரியும். நீங்க பேட்டரியில இருக்க பிளஸையும் மல்டிமீட்டர்ல இருக்க பிளஸையும் வச்சீங்கன்னா அந்த மைனஸ் மாதிரி இருக்க லைட்டு பார்த்தீங்கன்னா எரியாது. ஸோ அப்போது மல்டிமீட்டர் புரிஞ்சுக்கும் நீங்க பிளஸ் மைனஸ் கரெக்டாக தான் வச்சு செக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஒருவேளை அந்த மைனஸ் மாதிரி இருக்க சிம்பிள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க பிளஸ் மைனஸ் கரெக்டாக கொடுக்கல அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நீங்க மல்டிமீட்டர்ல பிளஸ் மைனஸ் செக் பண்ணலாம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டர்ல இருக்க அந்த 2Mல இருந்து கீழே இருக்க அந்த 200 வரையும் ஹோம்ஸ் செக் பண்ணுறதுக்கு, ரெஜிஸ்டர் செக் பண்ணுறதுக்கு, டயோட் செக் பண்ணுறதுக்கு, இன்னும் பல காம்பனண்ட்டை பூரா செக் பண்ணுறதுக்கு இந்த மோட்ஸ் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெஜிஸ்டர் வச்சு செக் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த ரெஜிஸ்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ வேல்யூவில் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. இதை செக் பண்ணுறதுக்கு மல்டிமீட்டரில் 2Kலையும் வச்சு செக் பண்ணலாம், இல்லை 20Kலையும் வச்சு செக் பண்ணலாம். நீங்கள் அப்படி செக் பண்ணுவதில் மல்டிமீட்டரில் அதோட வேல்யூவை கரெக்டாக காட்டும். நீங்கள் இந்த மாதிரி ரெஜிஸ்டர் செக் பண்ணும்போது அதில் இருக்க ப்ளஸ் மைனஸ் பார்த்து தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எந்த பக்கம் வச்சாலும் அதோட வேல்யூவை தான் காட்ட போகுது அந்த மல்டிமீட்டர். ஸோ அதனால ப்ளஸ் மைனஸ் பார்த்து தான் வைக்கணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரே வீடியோலாம் பார்த்தா எல்லாமே புரிஞ்சிடாது கைஸ். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா இனிமேல தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரியும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு வீடியோவில் முடிக்கிற விஷயம் இல்லை கைஸ். இப்போ ஒரு ரெஜிஸ்டர் செக் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த ரெஜிஸ்டர் எவ்வளோ வேல்யூல இருக்கணும். இப்போ மல்டிமீட்டரில் வைக்கும்போது அது ஒரு வேல்யூவை காட்டும். அந்த வேல்யூக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா அது ஒர்க் ஆகுமா, இல்லை அதுக்கும் மேலே இருந்துச்சுன்னா அது போச்சா, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். அப்போ அது என்ன வேல்யூல இருந்தால் அது ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள்லாம் நமக்குள்ள இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்கும்போதெல்லாம் புரியும் உங்களுக்கு. ஒரு ரெஜிஸ்டர் எப்படி செக் பண்றோம், ஒரு டயோடு எப்படி செக் பண்றோம் அப்படின்றதெல்லாம். அதனால நம்ம வீடியோஸை தொடர்ந்து பாருங்க. ஓகே, அடுத்ததை பார்க்கலாம். இந்த மோட் பார்த்தீங்கன்னா டயோட் மோடுன்னு சொல்லுவாங்க, பசர் மோடுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சரி ப்ரோ, இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மோட்ல போட்டு கண்டினியூட்டி செக் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த வயர் எடுத்திருக்கேன். இந்த வயர் ரொம்ப நாளா சும்மா தான் கிடந்துச்சு. அதனால இதுக்குள்ள இருக்க கம்பி பூரா நல்லா தான் இருக்கா இல்ல பூரா இத்து போச்சா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. இதை செக் பண்றது ரொம்ப ஈஸி தான். மல்டிமீட்டர்ல அந்த பசர் மோட்ல போட்டு நம்ம செக் பண்ற அந்த கம்பி எடுத்து வயரோட ஒரு எண்ட்லையும் வயரோட இன்னொரு எண்ட்ல வச்சீங்க அப்படின்னா அந்த வயர் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த வயர் சவுண்ட் கேட்கும். இந்த மாதிரி ஒரு இப்போ அதே இது அந்த இடத்துல வயரை கட் பண்ணி விட்டு நான் வைக்கிறேன். இப்போ என்ன நடக்குன்னு பாருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இருக்காது. ஏன் அப்படின்னா அந்த வயர் கட்டாயி போய் கிடக்கு. அதனால தான். அந்த வயர் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த பீப் சவுண்ட் கேட்கும். இந்த மாதிரி செக் பண்ணுறது வயருக்கு மட்டும் பொருந்தாது, எந்த ஒரு போர்ட்லையும் இந்த மாதிரி கண்டினியூட்டி செக் பண்ணிக்கலாம். சரி, இந்த பசர் மோட வச்சு இது மட்டும் தான் பண்ண முடியுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை கைஸ். இன்னொன்று ஒன்று செக் பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சின்னதாக ஒரு எல்இடி பல்ப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பல்ப் எரியுதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு பேட்டரி தேடி ஓட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் மல்டிமீட்டர் டக்குன்னு ஆன் பண்ணி பசர் மோட்ல போட்டு நீங்கள் ப்ளஸ் மைனஸ் வச்சீங்க அப்படின்னாலே அந்த பல்ப் எரியும் கைஸ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இது சின்ன சின்ன பல்புக்கு தான் ஒர்க் ஆகுது, பெரிய பல்புக்கு இல்லை. அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பல்பா இருக்கிறதையும் செக் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க கைஸ். சரி, ஓகே, அடுத்த மோட பார்க்கலாம். இந்த பசர் மோடுக்கு மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோவா யாருமே யூஸ் பண்ண மாட்டோம். ஏன் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பூராமே கரண்ட் இதுக்கு செக் பண்ணுறதுக்கு கைஸ். நீங்கள் ஒருவேளை கரண்ட்டையும் செக் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அந்த கரண்ட்டை செக் பண்ணுற ஏசி மோடுக்கு கொண்டு போகணும். நீங்கள் இந்த மல்டிமீட்டரில் 600 போட்டிருக்கோம். இந்த மோடுக்கு சேஞ்ச் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இந்த மல்டிமீட்டரை பற்றி பேசிக்காக தெரிஞ்சிருக்கும். இன்ன வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டு இருந்த பூராமே சின்ன விஷயம் தான் கைஸ். இதையும் தாண்டி இன்னும் பல விஷயம் இருக்குது இந்த மல்டிமீட்டரில். அதையும் பூரா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னும் வரப்போகிற வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த மல்டிமீட்டரை எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. அப்போ தான் நிறைய எலக்ட்ரானிக்ஸோட சீக்ரெட் பூராமே உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். Bye guys.